ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும் ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும் ஒரு மாதம் ஒரு வாரத்துடைய வேகத்தில ஒரு வாரம் ஒரு நாளுடைய வேகத்தில ஒரு நாள் ஒரு மனுத்தியால வேகத்துல ஒரு மனுத்தியால நாள் விறகு கட்டை நெருப்பு பத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கணலாக இருக்கக்கூடிய விறகு கட்டையை ஆட்டினா அந்த விறகு கட்டையில இருந்து அந்த நெருப்பு பொறிகள் மேலே சென்று அனைவருக்கு எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அதுக்குள்ளால ஒரு மணித்தியாலம் முடிஞ்சிடும்

நைட்ல வாரங்கிறோம் காலையிலங்கிறோம் மாலையிலங்கிறோம் இந்த காலையும் மாலையும் என்ன செய்யுது இவ்விளியாணி ஒவ்வொரு புதிதாக இருக்கக்கூடியதையும் பழைய சாக்கி கொண்டு நீங்க புதுசா வந்தவங்கிறோம் இரவும் பகலும் கொஞ்ச நாள் சொல்றோம் இது பழைய இவ்விளியாணி தூரத்தில் இருக்கக்கூடிய சமீப மாத்துது தூரத்தில் இருக்கக்கூடிய வார மாசம் அடுத்த மாசம் சொன்னது அவசரமா கிட்ட கொண்டது சேர்க்கிறது அது இந்த இரவும் பகலும் மாறி மாறி வாரதுனால

அடியானை உனக்கு கொடுத்த ஒரு செகண்ட் முடிஞ்சு ஒரு நிமிடம் முடிஞ்சு ஒரு மனத்தியால முடிஞ்சு ஒரு நாள் முடிஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு மாதம் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சு என்ன முடிஞ்சு அடியான நீ ஒரு நிமிடம் தபறு கிட்ட நெருங்கிட்டா ஒரு மனத்தியால நெருங்கிட்டா ஒரு நாள் நெருங்கிட்டா ஒரு வாரம் நெருங்கிட்டா ஒரு மாதம் நெருங்கிட்டா ஒரு வருஷம் உனக்கு கொடுக்கப்பட்டதுல முடிஞ்சு தபறு கிட்ட நெருங்கிட்டா சகோதரர்கள் எல்லா உடைய நல்லா நான் மௌத்துக்கு தயாரா நான் மௌத்துக்கு தயாரா நாம் இதுக்கு தயார் செஞ்சுட்டோமா சகோதரர்களே பிசினஸ் டெவலப் பண்ணணும் அது செய்யணும் இதை செய்யணும் ஐடியா பண்றோம் திட்டம் தீட்டுறோம் பலரோட முயற்சி செய்யறோம் பேசுறோம் கதைக்கிறோம் தவறு என்று சொல்லல நானு நீங்க ஆகிறதுக்கு ரெடியா மௌத்துக்கு ரெடியா இருக்கா என்ன செய்யறோம் எங்கட வாழ்க்கை எப்படி கழியுது நாளுக்கு நாள் நல்ல அமல்கள் முன்னேறி கொண்டு போகுதா இல்ல இருந்ததை விட மோசமாயிட்டு போறோமா இல்ல இருந்த மாதிரியே இருக்கிறோமா அல்ல குறுகிய காலத்தை தந்திக்க இதுக்கு ஆகிறத சம்பாதிக்க அது துணியா மசரா சொல்லியில் ஆகிறா இந்த துணியா ஆகிறத சம்பாதிக்கக்கூடிய விளைநிலம் என்று சொன்னாங்க

இதில் நாம் முயற்சி செய்கிறோமோ அதை வெகு சீக்கிரம் நாங்கள் பார்த்தறிக்கிறோம் நல்ல முறையில் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் எங்களோட வாழ்க்கை கழி இருந்தால் அதில் பிரதிபலனையும் ஆகாரத்தில் கண்டுக்கொள்வோம் வெகு சீக்கிரம் இல்ல அல்லாஹ் மாற்றமான முறையில் அல்லாவுடைய கட்டளையில் உதாசீனம் செய்து நவீன சுண்ணாக்களை கொலை செஞ்சு இந்த முறையில எங்களோட வாழ்க்கை கழிதா இதையும் நாங்கள் கண்டு கொள்வோம் இது சும்மா இது சும்மா இது ஹுஜுஜா அல் ஹவுஃபா இதுக்குரிய முழுமையான கூலி அல்லாஹ் ஆகரத்தில் தருவோம் அதனால சகோவர்களே நாங்க சின்ன சின்ன அமல்களை செஞ்சுட்டு திருப்தியோடு நிம்மதியாக இருக்கிறோம் நான் நான் உம்ரா செஞ்சுக்கிறேன் நான் அந்தந்த காரியங்களை செஞ்சுக்கிறேன் நான் கடவுரை சொல்லி எங்களை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எல்லாம் பாதுகாக்கணும் சகோவர்கள் எல்லாருடைய நல்லடியார்களே அமலை செஞ்சிட்டு திருப்தி காணல சந்தோஷம் அல்லாம இன்னும் எங்களை முன்னேற்றணும்